கோபம் இது மற்றவங்களை மட்டும் இல்லை, யார் கோபப்படுறாங்களோ அவங்களையே அழிச்சிடும். இந்த கோபத்தால என்ன நடந்தது, இதை எப்படி கையாளுறதுன்னு சுவாரஸ்யமான ஒரு மகாபாரத கதையில பார்க்கலாம். முன்னொரு காலத்துல ராமருடைய வம்சமான இஸ்வாகு வம்சத்துல கல்மாசபாதனுங்கிற அரசன் இருந்தாரு. அந்த அரசன் தன் நாட்டு மக்களோட நலன்கள்ல அக்கறை மிகுந்தவராகவும் மிகச்சிறந்த வீரனாகவும் இருந்தாரு. ஒரு சமயம் அந்த அரசன் வேட்டையாடுறதுக்காக காட்டுக்கு போனாரு. சிறந்த வீரனான அந்த அரசன் மான்களையும் பன்றிகளையும் காண்டா மிருகங்களையும் நிறையவே வேட்டையாடிட்டு ரொம்ப களைப்படைஞ்சு சோர்ந்து போயிருந்தாரு. சோர்ந்து போய் பசியோடும் தாகத்தோடும் திரும்பி காட்டு வழியா வந்துட்டு இருந்தாரு. அப்போ ஒரு ஒற்றையடி பாதையை அந்த அரசன் கடக்க வேண்டியதா இருந்தது. அந்த பாதை ரொம்பவே குறுகலா இருந்தது. அதை கடக்கும்போது அந்த பாதையோட எதிர்பக்கத்துல இருந்து வசிஷ்ட மகரிஷியோட 100 மகன்கள்ல முதல் மகனான சக்தி முனிவருங்கிற ஒரு மகா முனிவர் வந்தாரு. ரெண்டு பேரும் எதிர் எதிரில் வந்துட்டு இருந்தாங்க. ஒருத்தர் வழியிலிருந்து இறங்கினாதான் இன்னொருத்தர் போக முடியும். அப்போ பசியால ரொம்பவே களைப்பா இருந்த அந்த அரசன் சக்தி முனிவரை பார்த்து, எனக்கு வழிவிட்டு விலகி செல்லும்னு சொல்ல, முனிவரோ இது என் வழி, நீர்தான் எனக்கு வழிவிட வேண்டும்னு சொன்னாரு. அதுக்கு அரசன், மன்னனே அனைவரிலும் உயர்ந்தவன், மன்னனுக்கு மக்கள் வழிவிட வேண்டும், அதுதான் தர்மம்னு சொல்ல, சக்தி முனிவர் அரசனாகவே இருந்தாலும் அந்தணர்களுக்குத்தான் முதலில் வழிவிட வேண்டும், இதுதான் நியதின்னு சொல்றாரு. இப்படியே ரெண்டு பேரும் பாதைக்காக மாத்தி மாத்தி நீ விலகு நீ விலகுன்னு திரும்ப திரும்ப வாதமிட்டுட்டே இருந்தாங்க. ஏற்கனவே பசியால களைச்சிருந்த அரசன் பொறுமையை இழந்து கோபமாகி ரிஷிய தான் கையில இருந்த சாட்டையால அடிக்கிறாரு. இதுல காயப்பட்ட சக்தி முனிவர், அரசனே, ராட்சசனை போல புத்தி இழந்து நீ ஒரு முனிவரை அடித்திருக்கிறாய், இதனால் இன்று முதல் நீ ராட்சசனாவாய், மனிதர்களின் மாமிசத்தில் ஆசை வைத்து இந்த பூமியெல்லாம் அலைவாயின்னு சாபமளிச்சிட்டு போயிடுறாரு. அப்போ அந்த வழியா வந்த விஸ்வாமித்திர முனிவர்கிட்ட அரசன் தஞ்சமடைகிறாரு. தனக்கு நேர்ந்த இந்த சாபத்திலிருந்து தன்னை காப்பாற்றும்படி வேண்டுறாரு. தன்னோட ஞான திருஷ்டியால நடந்ததை கணிச்ச விஸ்வாமித்திரர் அரசன் வாதமிட்டது வசிஷ்டரோட மகன் சக்தி முனிவர்னு தெரிஞ்சுக்கிறாரு. ஏற்கனவே வசிஷ்டர் மேல இருந்த விரோதத்தால இதுதான் அவரை பழிவாங்க சரியான நேரம்னு அரசன் மேல இருந்த சாபத்தை நீக்காம தானே கிங்கரன்கிற ஒரு ராட்சசனை அரசன் மேல ஏவிட்டு விலகி போயிட்டாரு. அந்த பிரம்மரிஷியான சக்தி முனிவரோட சாபத்தாலும் விஸ்வாமித்திரரோட ஏவலினாலும் ராட்சசனால் ஆக்கிரமிக்கப்பட்ட அந்த அரசன் ரொம்ப கஷ்டப்பட்டு தன்னோட புத்தியால தனக்குள்ள இருந்த ராட்சசனோட சொல்ல கேட்காம மனசை சிரமப்பட்டு அடக்கி அரண்மனைக்கு ஒரு வழியா வந்து சேர்றாரு. அரசன் வேட்டைக்கு புறப்படும் போதே பசியோட இருந்த ஒரு பிராமணன் அரசன் கிட்ட சாப்பிட விரும்புறதாகவும் அதை தனக்கு வழங்கணும் அப்படின்னும் யாசிக்கிறான். அரசனும் தான் வேட்டைக்கு போயிட்டு திரும்பி வந்ததும் விரும்பியபடி போஜனம் செய்வேன், காத்திருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தாரு. இப்போ திரும்பி வந்ததும் தான் சொன்னதை மறந்து அரண்மனைக்கு போய் தூங்க போயிடுறாரு. நள்ளிரவுல பிராமணனுக்கு கொடுத்த வாக்கு அரசனுக்கு ஞாபகம் வருது.
உடனே தன்னோட சமையல்காரனை வரவழைச்சு, வெளியில் ஒரு பிராமணன் இருப்பார், அவருக்கு மாமிசம் கலந்த உணவை கொடுன்னு உத்தரவிடுறாரு. நள்ளிரவானதால அந்த சமையல்காரனுக்கு எங்கேயுமே மாமிசம் கிடைக்கல. அதனால வருத்தத்தோட திரும்பி வந்து அரசருக்கு மாமிசம் கிடைக்கலன்னு தெரிவிக்கிறான். அதை கேட்ட அரசர், ஏற்கனவே ராட்சசனால் ஆக்கிரமிக்கப்பட்டவர், மனித மாமிசத்தாலாவது உணவு படை அப்படின்னு திரும்ப திரும்ப சொல்றாரு. சமையல்காரனும் நாட்டுல கொலைகள் புரியறவங்க தங்கி இருக்கிற இடத்துக்கு போய் மனித மாமிசத்தை வாங்கிட்டு வந்து சமைச்சு அந்தனருக்கு கொடுக்கிறாரு. தன் ஞான திருஷ்டியால தனக்கு படைச்சிருக்கிறது மனித மாமிசம்னு தெரிஞ்சுக்கிட்ட அந்த அந்தணன் இது உண்ணத்தகாததுன்னு சொல்லி கண்கள் கலங்குறாரு. ஏற்கனவே சக்தி முனிவரிட்ட சாபப்படி அரசன் கொடூரமான ராட்சசனாக மாறுவான், மனித மாமிசத்தில் விருப்பப்பட்டு இந்த பூமியெல்லாம் திரிவான்னு இவரும் சாபமிடுறாரு. இப்படி இரண்டாவது முறை சாபம் பெற்ற அந்த அரசனுக்கு உள்ள இருந்த ராட்சசன் இன்னும் உக்கிரமாகி அரசனை முழுமையா ஆக்கிரமிச்சுக்கிட்டான். இதனால அறிவிழந்த அந்த கல்மாசபாதன் சக்தி முனிவரை தேடி போய், இந்த தகாத சாபத்தை என்மேல் பிரயோகித்ததால் முதலில் நான் உன்னைத்தான் புசிக்க விரும்புகிறேன், உன்னிடமிருந்தே ஆரம்பித்து மனிதர்களை தின்ன போகிறேன்னு சொல்லி புலி எப்படி பசுவை சாப்பிடுமோ அதே மாதிரி ரிஷிய விருப்பத்தோட சாப்பிடுறான். சக்தி முனிவர் இறந்ததை அறிஞ்ச விஸ்வாமித்திரர் திரும்ப திரும்ப இந்த ராட்சசனை வசிஷ்டரோட புத்திரர்கள் மேலேயே ஏவி விடுறாரு. இந்த ராட்சசனும் வசிஷ்டரோட அத்தனை புத்திரர்களையும் சாப்பிட்டான். தன்னோட 100 புத்திரர்களும் விஸ்வாமித்திரரோட ஏவலால கொல்லப்பட்டதை தெரிஞ்சுக்கிட்ட வசிஷ்டர் விஸ்வாமித்திரர் மேல கோபம் கொள்ளல. மாறா தன்னோட சந்ததி அழிஞ்சுதான் இனி இந்த உலகத்துல வாழ்ந்து என்ன பயன்னு உயிரை விட நினைச்சாரு. அதுக்காக மேருமலையோட உச்சியில இருந்து கீழே குதிச்சாரு. ஆனா அந்த மலையோட பாறை மேல பஞ்சு பொதி மேல விழுகிற மாதிரி விழுந்தாரு. வசிஷ்டர் இறக்கல, அவருக்கு எதுவுமே ஆகல. மறுபடியும் உயிரை விட நினைச்சு காட்டுல எரியிற நெருப்புல விழுந்தாரு. ஆனா அந்த தீயும் அவரை சுடல, குளிர்ச்சியவே தந்துச்சு. மனம் நொந்து போன முனிவர் தன்னோட கழுத்துல ஒரு பெரிய கல்லை கட்டி கடல்ல விழுந்தாரு. ஆனா அந்த அலைகளும் அவரை கரையில ஒதுக்கிடுச்சு. இப்படி எந்த வழியிலையுமே மரணமடையாத அந்த வசிஷ்டர் துயரத்தோட ஆசிரமத்துக்கு திரும்பி போனாரு. அங்க புத்திரர்கள் இல்லாத ஆசிரமத்தை அடைஞ்சதும் ரிஷி மறுபடியும் புத்திர சோகத்தால உயிரை விட நினைச்சு ஆசிரமத்தை விட்டு மறுபடியும் வெளியே போனாரு. அப்போ மழை காலத்துல மரம் செடிகளை வேரோடு இழுத்துட்டு போற நீர் நிறைஞ்ச ஒரு நதியை பாக்குறாரு. அதுல மூழ்கி உயிரை விடலாம்னு தன் உடலை கயிற்றால கட்டி நதியில மூழ்கினாரு. இவர் விழுந்ததும் அந்த நதி அவரோட கட்டுக்களை அறுத்து கட்டில்லாம அவரை தரையில போய் சேர்த்தது. அதனால அந்த நதிக்கு விபாசைன்னு பெயர் வந்தது. விபாசைனா கட்டுகளை விடுவித்ததுன்னு பொருள். அப்பையும் துக்கத்துல இருந்து விடுபடாத வசிஷ்டர் மலைகளும் நதிகளும் இருக்கிற இடத்துக்கு போனாரு. கொடிய முதலைகள் இருக்கிற இமயமலையோட நதியில விழுந்தாரு. அந்த நதியும் இவர் அக்னிக்கு ஒப்பானவர்னு தன்னைத்தானே 100 பிரிவா பிரிச்சு ஓடிச்சு. அதனால நதியில குதிச்ச வசிஷ்டர் தரையில இருந்தாரு. அந்த நதி 100 பிரிவா பிரிஞ்சு ஓடுனதால சதத்ருன்னு பெயர் பெற்றது. இப்படி என்ன செஞ்சாலும் மரணம் அடையாத வசிஷ்டர் திரும்பவும் மனதை தேத்திக்கிட்டு ஆசிரமத்துக்கு போனாரு. பலவிதமான மலைகளுக்கும் பல வகை தேசங்களுக்கும் போய் திரும்பிய வசிஷ்டர் ஆசிரமத்துல அதிருஷ்யந்திங்கிற தன்னோட மருமகள் இருக்கிறத பாக்குறாரு.
மருமகளுக்கு ஆறுதல் சொல்லி தன்னோட விதியை நொந்து வாழ ஆரம்பிக்கிறாரு. இப்படி ஒரு முறை வசிஷ்டர் முன் செல்ல அவரோட மருமகள் அவரை பின்பற்றி நடக்கும்போது வேதங்கள் ஓதுற சத்தத்தை கேட்டு வசிஷ்டர் திரும்பி பார்க்கிறாரு. யார் என் பின்னே வருவதுன்னு கேட்கிறாரு. மருமகள், நான் ஒருத்தி தான் உம்மோடு வருகிறேன், வேறு யாரும் இல்லைன்னு சொல்றாங்க. இல்லை மகளே, நான் வேதங்கள் ஓதுகின்ற குரலை கேட்டேன். இது யாருடையது? அந்த குரல் என் மகன் சக்தி வேதம் ஓதுவதைப் போலவே உள்ளது, கேட்க இனிமையாக இருக்கிறதுன்னு சொல்றாரு. அதிருஷ்யந்தி, முனிவரே, உமது புத்திரராகிய சக்தியின் கர்ப்பம் என் வயிற்றில் உள்ளது. இது அடிக்கடி வேதங்கள் ஓதுகிறது, நானும் கேட்டிருக்கிறேன். இப்படி ஆரம்பித்து 12 வருடங்கள் ஆகின்றனன்னு சொல்றாங்க. இதை கேட்ட மகரிஷி ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சு எனக்கு சந்ததி இருக்கின்றதுன்னு சந்தோஷப்படுறாரு. தன்னோட மருமகளை காட்டிலிருந்து திரும்பி அழைச்சிட்டு வராரு. அப்போ ஆளரவம் இல்லாத ஒரு இடத்துல அங்க கல்மாசபாதன்கிற ராட்சச அரசன் உட்கார்ந்திருக்கிறான். முனிவரையும் அவரோட மருமகளையும் பார்த்த ராட்சசன் அப்படியே அவங்கள சாப்பிடணும்னு ஆவேசமா எழுந்து வந்தான். ராட்சசனை பார்த்த அதிருஷ்யந்தி பயத்துல அலறுனா. வசிஷ்டர் தன்னோட மந்திர தீர்த்தத்தை அந்த ராட்சசன் மேல தெளிச்சு தன்னோட மந்திரங்களால அந்த அரசனை ராட்சசன் கிட்ட இருந்து விடுவிக்கிறாரு. இப்படி 12 வருடங்களா ராட்சசனா இருந்த அரசன் சாபம் தீர்ந்ததும் முனிவரை வணங்கி, மகாரிஷியே, என்னை மன்னித்து விடுங்கள், நான் அறியாமல் தவறு செய்து விட்டேன். ஆனால் இருந்தும் நீங்கள் என்னை சாபத்திலிருந்து மீட்டுள்ளீர்கள். நான் உங்களுக்கு என்ன கைமாறு செய்ய வேண்டும், கட்டளையிடுங்கள் அப்படின்னு கேட்கிறாரு. வசிஷ்டர், எனக்கு நேர்ந்த துக்கம் காலத்தினால் நடந்தது. இந்த சோகத்தை நான் அனுபவிக்க வேண்டும் என்று இருக்கிறது. இதற்கு நீ செய்வது ஒன்றுமில்லை. நீ சென்று ராஜ்யத்தை ஆளு, ஆனால் பிறரை ஒருபோதும் அவமதிக்காதேன்னு சொல்லி அனுப்புறாரு. நாட்கள் போனது. அதிருஷ்யந்திக்கு சக்தி முனிவரை போலயே குழந்தை ஒன்று பிறந்தது. அந்த குழந்தைதான் பராசர முனிவர். பராசர முனிவர் பிறந்தது முதலே தந்தையோடு இருக்கிற மாதிரியே வசிஷ்டரோடையே விடாமல் இருந்தாரு. அதனால அவர் வசிஷ்டரையே தன்னோட தந்தையா நினைச்சுக்கிட்டாரு. வசிஷ்ட முனிவரை பார்த்து தந்தையே தந்தையேன்னு அழைக்கிறாரு. அவர் அப்படி அழைக்கும் போதெல்லாம் அவரோட தாய் அதிருஷ்யந்தி வருத்தப்படுறாங்க. கொஞ்ச காலம் கழிச்சு பராசர முனிவர் வசிஷ்டரை தந்தையேன்னு அழைக்கும் போது அதை தாங்காத அதிருஷ்யந்தி, இவர் உனக்கு தந்தை அல்ல, இவர் உன் தந்தையின் தந்தை, நீ இவரது பேரன். உமது தந்தையும் உனது சிற்றப்பாக்கள் அனைவரும் நடுக்காட்டில் ஒரு ராட்சசனால் உண்ணப்பட்டார்கள்னு அழுதுகிட்டே சொல்றாங்க. தாய் சொன்னதை கேட்டு துயரமடைஞ்ச பராசர முனிவர் கோபப்படுறாரு. தன் தந்தையோட மரணத்துக்கு காரணமான ராட்சசர்களையும் அவர் இறந்த போது அவரை காப்பாற்றாத எல்லா லோகங்களையும் அழிக்க நினைக்கிறாரு. அவரோட எண்ணத்தை தெரிஞ்சுக்கிட்ட வசிஷ்ட முனிவர் அதை தடுக்கிறதுக்காக பராசர முனிவரை பார்த்து ஒரு கதை சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அதன்படி முன்னொரு காலத்துல கிருதவீரியனுங்கிற மன்னன் இருந்தான். அந்த மன்னன் முனிவர்களையும் பிராமணர்களையும் நிறைய தன்னோட தான தர்மங்களால திருப்திப்படுத்தினான். அவன் இறந்த பிறகு கொஞ்ச காலம் கழிச்சு அந்த நாட்டுல பஞ்சம் ஏற்பட்டது. செல்வ வளம் குறைஞ்சிடுச்சு. அப்போ மன்னர்கள் அந்தணர்கள் கிட்ட செல்வம் இருக்கிறத அறிஞ்சு அவங்க கிட்ட செல்வம் வழங்குமாறுன்னு யாசிச்சு கேட்டாங்க. சிலர் பொருட்களை தந்தாங்க, சிலர் மறைச்சு வச்சு தராம இல்லைன்னு போய் சொன்னாங்க. ஒரு சமயம் அந்தணர்கள் செல்வத்தை மறைச்சு வச்சதை தெரிஞ்சுக்கிட்ட இந்த சத்திரிய மன்னர்கள் கடும் கோபமடைஞ்சு அவங்கள கொல்ல ஆரம்பிச்சாங்க. சின்னவங்கள்ல இருந்து பெரியவங்க வர ஏன் கர்ப்பத்துல இருக்கிற சிசுவை கூட அழிச்சாங்க. இதை பார்த்து பயந்த சில பிராமண பெண்கள் இமயமலை இடுக்குகள்ல மறைஞ்சு வாழ்ந்தாங்க. அதுல ஒரு பெண் கர்ப்பவதியா இருந்தா. அவ 100 வருடங்களா அந்த கர்ப்பத்தை தன்னோட தொடையிலேயே தாங்கி இருந்தா. இதை பார்த்த மற்றொரு பெண் பயந்து போய் சத்திரிய மன்னர்களுக்கு தெரிவிக்கிறா. அந்த மன்னர்களும் அந்த கருவை அழிக்கிறதுக்கு மலையில ஏறுனாங்க. அவங்கள பார்த்து பயந்த அந்த கர்ப்பவதி கலக்கமடைகிறா. அப்போ அவளுக்கு ஒரு அழகான குழந்தை பிறந்தது. அந்த குழந்தை தான் ஔர்வ முனிவர். பிறந்த குழந்தை சூரியனை போல பிரகாசமான ஒளியை பரப்பிச்சு. அந்த குழந்தையோட ஒளிப்பட்டு மன்னர்கள் எல்லோருக்கும் கண்கள் தெரியாம போனது. மன்னர்கள் மலைகள்ல தடுமாறி அந்த பெண்கிட்ட, எங்களை மன்னித்து விடு, தயவு செய்து எங்கள் பார்வையை திரும்பி தந்து கருணை காட்டுன்னு வேண்டுனாங்க. அந்த பெண், மன்னர்களே, நான் உங்கள் பார்வையை பறிக்கவில்லை. இதோ பிறந்துள்ள இந்த சிசு என் தொடையில் 100 ஆண்டுகள் இருந்தது. தன் முன்னோர்கள் கொல்லப்படுவதை அறிந்து கருவிலேயே கோபப்பட்டது. அதன் கோப ஜுவாலைகள் தான் இப்படி ஒளிர்ந்து உங்களை குருடாக்கி விட்டது. அவனை நீங்கள் வணங்கினால் உங்கள் பார்வை கிடைக்கலாம்னு சொல்றா. மன்னர்களும் குழந்தைய வேண்டி மன்னிப்பு கேட்க அந்த குழந்தை வடிவில இருந்த ஔர்வ முனிவர் அவங்களுக்கு பார்வையை திரும்ப அளிக்கிறாரு. சில காலங்கள் கழிச்சு அந்த ஔர்வ முனிவருக்கு இருந்த கோபம் வளர்ந்து தன் முன்னோர்களை அழிச்சதுக்கு பழி வாங்கணும்னு எல்லா லோகங்களையும் அழிக்கணும்னு பெரிய தவம் செஞ்சாரு. அந்த தவத்தோட வெப்பத்தால தேவ அசுர மனித லோகங்கள் அத்தனையுமே கொதிப்படைஞ்சிச்சு. அந்த வெப்பத்தை தாங்க முடியாம பிதிர்லோகத்துல இருந்து ஔர்வ முனிவரோட பித்ருக்கள் திரும்பி வந்தாங்க. அவங்க, ஔர்வனே, உன் தவத்தின் மகிமையை உணர்ந்தோம். உன் கோபத்தை அடக்கு, எல்லா லோகங்களுக்கும் கருணை காட்டு. முன்னர் பரிசுத்தமான எங்களை சத்திரிய மன்னர்கள் கொல்லும்போது நாங்கள் நினைத்திருந்தால் அதை தடுத்திருப்போம். எங்களுக்கு அந்த சக்தி உண்டு. ஆனால் நாங்கள் யாருமே அப்படி செய்யவில்லை. நீண்ட ஆயுளினால் எங்களுக்கு துயரமே உண்டானது. யமனும் எங்கள் உயிரை பறிக்க அருகில் வர பயந்தான். நாங்களாகவும் உயிரை விட முடியாது. அப்படி தற்கொலை செய்து கொண்டால் இறந்த பின் நல்ல லோகங்கள் எங்களுக்கு கிடைக்காது. அதனால்தான் நாங்களாகவே சத்திரிய மன்னர்களை கோபப்படுத்தி அவர்களால் கொல்லப்படுவதை விரும்பி ஏற்றோம். இப்போது நீ லோகங்களை பழிவாங்க கொண்ட தவம் எங்களுக்கு இஷ்டமானதில்லை. இந்த பாவத்தை செய்யாதே, உன் கோபத்தை அடக்கு, சத்திரியர்களையும் 7 லோகங்களையும் வதைக்கும் காரியத்தை விடுன்னு சொன்னாங்க. அதுக்கு ஔர்வ முனிவர், பித்ருக்களே, நான் என் தாயின் கர்ப்பத்தில் இருந்தபோது இந்த சத்திரிய மன்னர்கள் என் முன்னோர்களை வதைப்பதையும் என் தாய் போன்ற பெண்களின் அழுகுரலையும் கேட்டேன். தேவர்களால் அவர்களை காப்பாற்ற முடிந்தும் தேவர்கள் அனைவரும் ஏதும் செய்யாமல் இருந்ததையும் அறிந்தேன். நான் அப்போதே லோகங்களின் மீது கோபம் கொண்டேன். யார் தன்னுடைய சக்தியினால் பாவத்தை தடுக்க முடிந்தும் தடுக்காமல் இருக்கிறானோ அவனையும் அந்த பாவம் சேரும். அதனால் லோகங்களின் மீதான என்னுடைய கோபம் நியாயமானதே. நிறைவேற்றப்படாத கோபம் அக்னி எரிப்பதைப் போல என்னை எரித்துவிடும். லோகங்களை எரிக்க என்னால் ஏற்படுத்தப்பட்ட இந்த கோபம் நிறைவேறாது போனால் நான் இந்த கோபத்தை அடக்கினால் அது என்னையே சாம்பலாக்கிவிடும். உங்கள் பேச்சையும் நான் ஏற்றுக்கொள்கிறேன். அதனால் எனக்கும் இந்த லோகங்களுக்கும் நன்மை தரும் வழியை எனக்கு சொல்லுங்கள்னு கேட்கிறாரு. அதுக்கு பித்ருக்கள், உன் கோபத்தினால் உண்டான இந்த அக்னியை சமுத்திரத்தில் நீரில் விட்டுவிடு. எல்லா உலகங்களும் நீரினால் ஆனவை என்று சொல்வார்கள். அதனால் நீ உன் கோபத்தை நீரில் விட்டால் நீ கூறியதும் உண்மையாகிவிடும். தேவர்கள் மனிதர்கள் யாரும் பாதிக்கப்பட மாட்டார்கள்னு சொல்றாங்க. அப்படியே ஆகட்டும்னு அவ்ருவ முனிவரும் அந்த கோப அக்னியை சமுத்திரத்துல விட்டாரு. அதுதான் வடவா முகாக்கினி என்று பெரிய குதிரை தலை வடிவத்தில் சமுத்திரத்தில் இன்னும் அக்னியை கொட்டி நீரை குடிக்கிறதுன்னு வசிஷ்டர் பராசர முனிவர்கிட்ட சொல்லி, லோகங்களை அழிப்பது பாவம், நீ லோகங்களை அழிக்கும் எண்ணத்தை விட்டுவிடுன்னு அறிவுறுத்துறாரு. வசிஷ்டர் தடுத்ததால லோகங்களை அழிக்கிற தன்னோட முடிவை மாத்திக்கிட்ட பராசர முனிவர் ராட்சசர்களை கொல்வேன் அப்படின்னு ராட்சச சத்திரம்ங்கிற கடுமையான வேள்வி நடத்தினாரு. அந்த தீயில ராட்சசர்கள் ஒவ்வொருத்தரா வந்து விழுந்து உயிரை விட்டாங்க. பராசரரோட இரண்டாவது முடிவான இந்த யாகத்தையும் தாம் தடுக்க வேண்டாம்னு வசிஷ்டர் அமைதியாவே இருந்தாரு. அப்போ அதை தடுக்க சப்த ரிஷிகளான அத்ரி முனிவர், புலஸ்தியர், புலகர், கிரது முனிவர் வந்தாங்க. புலஸ்தியர் பராசரரை பார்த்து, மகனே, எதுவும் தெரியாத அப்பாவி ராட்சசர்களை அழிப்பதால் நீ மகிழ்ச்சி அடைகிறாயா? நீ என் சந்ததிகளுக்கு நாசத்தை கொடுக்கிறாய். அந்தணனுக்கு இது தகுந்ததல்ல. பொறுமையே அவர்களது தர்மம். உன் தந்தை சக்திமுனி தான் தந்த சாபத்தினால் மட்டுமே மரணத்தை ஏற்றான். யோசித்துப்பார். சக்திமுனி தன் மரணத்தை தானே தேடிக்கொண்டான். உன் சிற்றப்பாக்கள் அனைவரும் தங்கள் மரணத்தை விரும்பியே ஏற்றனர். இன்று அவர்கள் அனைவரையும் உண்ட அந்த கல்மாசபாதன் என்னும் அரசனும் சொர்க்கத்தில் சுகமாக இருக்கிறான். உன் தந்தையும் அவர் சகோதரர்கள் அனைவரும் தேவர்களோடு விளையாடி கொண்டிருக்கின்றனர். இந்த அனைத்தும் வசிஷ்டருக்கும் தெரியும். ஆனால் இப்போது ஏதும் அறியாத பிற ராட்சசர்களுக்கு உன்னால் துன்பம் வந்திருக்கிறது. அதனால் இந்த யாகத்தை விட்டுவிடு, உனக்கு சுகம் உண்டாகட்டும்னு கேட்கிறாரு. வசிஷ்டரும் இதுவே தகுந்ததுன்னு சொல்ல சக்தி முனிவரோட மகனான பராசர முனிவர் அந்த யாகத்தை நிறுத்திக்கிட்டாரு. அந்த யாகத்துக்காக வளர்க்கப்பட்ட தீய இமயமலையோட வடபுறத்துல இருந்த பெரிய காட்டுல விட்டுட்டாரு. அந்த அக்னி இன்னமும் அந்த இடத்துல எப்போதும் ராட்சசர்களையும் மரங்களையும் கற்களையும் சாப்பிடுதுன்னு இந்த மகாபாரத கதை முடிவடையுது. பாத்தீங்களா, கோபத்தால எவ்வளவு இழப்புகள் நடந்ததுன்னு. கதையோட ஆரம்பத்துல சக்தி முனிவர்ல ஆரம்பிச்ச கோபம் பராசரர் வர எப்படியெல்லாம் வளர்ந்ததுன்னு. கோபம் மத்தவங்களை மட்டும் இல்ல, யார் கோபப்படுறாங்களோ அவங்களையே அழிச்சிடும். இதைத்தான் வள்ளுவரும் சினமென்னும் சேர்ந்தாரை கொல்லிங்கிற குரல்ல சொல்லியிருக்கிறாரு. நமக்கு பிடிக்காத செயல்கள் நடக்கும் போதும், நாம எதிர்பார்த்தது நடக்காம இருக்கும் போதும் நமக்கு கோபம் வரலாம். ஆனா எல்லா செயல் நடக்கிறதுக்கும் ஏதோ ஒரு காரணம் அடிப்படையா இருக்கும். அந்த காரணத்தை நாம சரியா புரிஞ்சுக்கிட்டாலே கோபத்தை கையாண்டு நம்ம வாழ்க்கையை நாம அழகா வாழலாம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற மேலும் பல சுவாரஸ்யமான புராண கதைகளை தெரிஞ்சுக்க கதைத்தூறல் சேனலுடன் இணைஞ்சிருங்க. நன்றி.